சர்வாதிகாரத்தோட சிம்பிளாக தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு ஸோ ஸ்வஸ்திக்சன் அதோட சிம்பிள் அது ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்று ஒரு முக்கியமான இது ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ ஸோ அதனால அந்த சிம்பளை நாங்கள் கொண்டு வரோம் வரோம்னு நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் இல்லை நீங்க ஸ்டண்ட்டோதே தெரிஞ்சது சரி எனக்கு நிறைய பிளேட் இருக்குது ஆமாம் அதனால பார்த்துன்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டீங்க சரி ஆக்சுவலாக நிறைய பிளேட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பண்ண சொன்னேன் இதையும் பெருசாக யோசிக்கிறது இல்லை திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணனும்னு தோணச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். சர்வாதிகாரத்துல சிம்பலா தான் ஹிட்லர் அத கொண்டு வந்திருக்காரு. சோ, ஸ்வஸ்திக் சின்ன அதோட சிம்பல் அது. சோ, ஹிட்லரோட கொடி இல்ல இடம் விட்டு ஒரு முக்கியமானது. சோ, ஹிட்லர்ங்கற நேம் எப்படி ஒரு இருக்கோ ஸோ அதனால அந்த சிம்பிளே நாங்கள் கொண்டு வரோம் நான் சாஃப்ட்வேர் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இல்லை சார் நீங்க நீங்க ஸ்ட்ரென்த் கிட்ட சொல்லும் போதே தெரிஞ்சது எனக்கு நிறைய ப்ளேட் இருக்குது ஆமா அதனால பார்த்துன்னு சொல்லும்போது ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டீங்க சரி ஆக்சுவலாக நிறைய பிளேட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ண சொன்னேன் இதையும் பெருசாக யோசிக்கிறது இல்லை திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணிணு தோணுச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன் ஆனால் கல்யாணத்து கூப்பிடல நீங்க நீங்க பிடிச்ச அந்த ஸ்டைல் இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஆக்சுவலி நான் ஷாக் ஆயிட்டேன் ஆக்சுவலா உங்களுக்கு இவ்வளவு தமிழ் தெரியும் தெரிஞ்சுதான் ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய பேசியிருப்பேன் அந்த கூப்பிடல இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஷாக் ஆயிட்டேன் ஆக்சுவலா உங்களுக்கு இவ்வளவு தமிழ் தெரியும் தெரிஞ்சுதான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசியிருப்பேன் கயணத்துக்கு கூப்பிடல நீங்க பிடிச்ச அந்த ஸ்டைல் இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஆக்சுவலி நான் ஷாக் ஆயிட்டேன் உங்களுக்கு இவ்வளோ தமிழ் தெரியும் தெரிஞ்சு தான் நான் ஷூட்டிங்ஸ் பார்த்து நிறைய பேசியிருப்பேன் ஸோ நானும் ராஜாசரும் நெக்ஸ்ட் படம் யாரை வச்சு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கும் போது ரெண்டு பேரும் ஒருமித்தமாக வந்து உங்கள் பேரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் ஃப்ரம் த டே ஃபஸ்ட் டேயில் மீட் பண்ணுறது வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து ஆஸ் அ டேரக்டர் உங்களை பார்த்து ரொம்ப நிறைய விஷயம் ஆச்சரியமாக மூணு படத்தில் இவ்வளோ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது நிறைய எமோஷன்ஸ் இருக்குது அதே சில டெக்னிக்கலாக கூட ஷார்ட் டிவைட் பண்ணுறது உங்கள் டேஸ்ட்டு எல்லாமே எல்லா விதத்துலேயுமே மிக குறுகிய நாட்களில் ஒரு பெரிய படத்தை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் ஆனால் நை டைம் எடுத்து பண்ணார் பட் ஸ்டில் இந்த படத்தோட அவுட்புட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட நேரம் கம்மி தான் உண்மையிலேயே ஸோ இன்னும் இப்போ பெரிய பெரிய படங்கள் உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் படம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் தைரியமாக பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை இவருக்கு கொடுக்கலாம் அதை டபுள் மடங்கு பட்ஜெட்டாக காட்டுவார் ரொம்ப நாலேஜ் உள்ள டெக்னிக்கலி சவுண்டான ஒரு டேரக்டர் தானா சந்தோஷந்தானா கூடிய சீக்கிரம் இன்னொரு கதையில் சந்திப்போம் ஆ மணிரத்தம் சார் அசோசியேட்டு ஸோ அது மாதிரி தான் இருக்குது படமும் ஆக்சுவலாக நல்லா இருக்குது டைலாக் இருந்து ஆரம்பித்து எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது அப்புறம் நீங்கள் குறுக்க பேசுறதுனால அடுத்த குப்பில பற்றி புது பொதுமாப்பில் நீங்கள் ரொம்ப நைஸ் பர்சன் ஒரு நல்ல தோழமையாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு நல்ல கம்பெனி எனக்கு அவரை நைஸ் சார் ரெண்டு படமாக எனக்கு அழகத்து கூப்பில் நீங்கள் பரவாயில்ல சந்தோஷம் கூட ஒர்க் பண்ணுது சார் நைஸ் அவங்க சொன்ன மாதிரி சார் நீங்க பிடிச்ச அந்த ஸ்டைல் இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஆக்சுவலி தோண்டி எடுத்தாராம் செம்மையா பண்ணீங்க ஆக்சுவலா டே ஒன்ல இருந்து நீங்க கேரி பண்றதுதான் இருக்குல்ல இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து சினிமாக்காக கம்ப்ளீட்டா மாத்திட்டீங்கல்ல இன்னொரு பர்சன் தான் நீங்க சினிமாவில் நடிக்க கூடிய அந்த கமெடின்றது வந்து ரியல் லைஃப்ல வேற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டாக வேறு வேறு ஒரு ஜேனலில் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க சார் சூப்பர் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு என்னோடய ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு மனமார்ந்த நன்றிகள் பெரிய கதை என்ன சார் ரொம்ப கதை பெருசாக இருக்கே நீங்கள் பண்ணணுமா வேணால் வேறு சின்ன எனக்கு ஏற்ற மாதிரி போயிடலாமான்னு கேட்கும்போது இல்லை சார் இது பண்ண என்னால் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் கூடியவரும் படத்தை தொடர்ந்து எனக்கு கூட அவர் கூட நான் பயணிக்கிறேன் ரெண்டாவது படம் அது எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காமல் ரொம்ப சிறப்பாக இந்த இன்னைக்கு வரைக்கும் நல்ல படம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் அமைச்சிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் பண்ணணும் நாம தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் இந்த படத்தோட ஹீரோயின் நான் ஷாக் ஆகிட்டேன் ஆக்சுவலாக உங்களுக்கு இவ்வளோ தமிழ் தெரியும் தெரிஞ்சு தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசியிருப்பேன் ரொமான்ஸ் பற்றின டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம் நாம இப்போ தான் தெரியும் ஆக்சுவலாக இஸ் த ஒன் விச் ப்ராக்டிஸ்ட் ஆர் இட் இஸ் ரியல் ஃப்ளோ ம் ரியல் ஃப்ளோ ஓகே நல்லா தமிழ் பேசுகிறீங்க ஸ்வ ரியா சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம் இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்னைக்கு நிறைய தமிழ் தெலுங்கு படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது அந்தரிக்கி நமஸ்காரம் தவிர்த்து எனக்கு எதுவும் தெரியாது பட் நீங்கள் தமிழில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டே நீங்கள் வந்து ஹானர் பண்ணுற தமிழில் நீங்கள் டைலாக் டெலிவரி பண்ணுற அளவுக்கு நல்லா பண்ணுறீங்க சந்தோஷம் வெரி ஸ்வீட் அண்ட் சிம்பிள் பொண்ணு இந்த ஹீரோயினுக்கான ஒரு அப்படின்னா இல்லாமல் ரொம்ப சிம்பிள் இமட்டாக கூப்பிட்டா கூட மேக்கப் இல்லாமல் கூட சம்டைம்ஸ் வந்து டைமுக்காக ஹானர் பண்ணி வந்து இங்கே கூட ஒரு சகஜமாக பழகின ஒரு ரியாசுமன் வந்து வண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் இன்னும் நிறைய படங்கள் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் தமிழில் பண்ணணும் பண்ணுவீங்க அடுத்தது வந்து தமிழ் சார் தானகாரன் டைரக்டர் தமிழ் சார் வந்து இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்டாக இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரே இது படத்தில் வந்து ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் கௌதமயன் சார் தமிழ் சார் அண்ட் தனா மூணு பேர் கூட ஒர்க் பண்ணது தானகாரன் சார் சார் தமிழ் சார் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப இயல்பான நடிப்புன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப இயல்பாக பர்ஃபார்ம் கூடிய ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு நைஸ் ஒர்க்கிங் வித் யூ சார் சந்தோஷம் சார் அது வெயிட் பிரசன்னா தான் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் நல்லா பண்ணுறீங்க ஆக்சுவலாக நான் உங்களை அந்த சொன்னில் ஒரு படம் உங்களுக்கு காவி வேஷ்டி கட்டி நடிச்சிருக்கீங்களா ஒரு படம் படம் என்ன படம் சார் அது நான் ரயில்வே ஸ்டேஷனில் சண்டை போடுவீங்களா நிறைய பேர் நெஞ்சம் முன்னேற வேண்டும் அந்த சீன் அடிக்கடி பார்த்துருக்கேன் நான் ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் அந்த சீன் பார்க்கும்போது வயசானவர் கொல்ட்றது இவர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன் ஐ திங்க் பிஃபோர் ஃபோர் இயர்ஸ் வந்த பட்றாங்களா சார் ஆக்சுவலாக ஃபோர் இயர்ஸ் அப்போவே அது ரொம்ப சின்ன வயசு நீங்கள் ஆக்சுவலி பட் அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களை கேரி பண்ணியிருந்த விதம் இருக்குல்ல இப்போ நேரில் பார்க்கும்போது தான் ரொம்ப சின்னால் தானே இவர் அப்படின்ற மாதிரி ஐ மீன் வைஸ் வழியா வரல ஸோ நான் ரொம்ப அருமையாக கேரி பண்ணுறீங்க டைலாக் டெலிவரி நீங்கள் பேசுகிற தமிழ் தமிழ்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு ஸோ இன்னைக்கு நாயகர்கள் ஒன்மொருத்தங்க வந்து விவேக் மருவின் அவங்களோட இசையோட தீவிரமான ஃபேன் தான் புகழ் புகழ் படத்தில் நீங்கள் பண்ண சாங் அந்த சாங்லேருந்து உங்களோட இருந்து ஒர்க்கு நீங்கள் இன் இன்ஃபேக்ட் நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஆக்டர்ஸ் கூட உங்கள் ஆல்பம் சாங்ஸ் விஷுவல்ஸ்லாம் பார்த்துருக்குறேன் ரொம்ப நல்லா கேரி பண்ணுறீங்க உங்களை நீங்கள் வந்து ரொம்ப வறுமையாக ஆல்பம் இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு கூட நான் ரிலீஸ் பண்ணல ஒரு ஆல்பம் ஒன்று ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஆக்டராக வர்றதுக்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்குது பண்ணலாம் சின்ன கிசு கிசு மட்டும் எதாவது நீங்கள் கிரியேட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா யாருக்கூடியது குடி சீக்கிரம் வந்து பேசப்படுவீங்க நல்லா பண்ணுறீங்க நல்ல ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நல்ல டியூன் நல்ல சென்ஸ் நல்ல காம்பினேஷன் ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒருத்தர்லேயும் நிறைய லைஃப்பில் ஜெயிக்க முடிய வாய்ப்புகள் இருக்கும்போது ரெண்டு சேர்ந்து இருக்கும்போது எவ்வளோ வாய்ப்புகள் இருப்பாங்க சக்ஸஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்கள் காம்பினேஷனில் வந்து யூ வில் டூ ஒண்டர்ஸ் நம்பிக்கை இருக்குது அப்புறம் முரளி சார் என்னை வச்சு நீங்கள் வந்து ஃபைட் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப தான் அண்ட் இன்ஃபேக்ட் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா நான் பண்ணேன் ஸோ இந்த பக்கம் உங்கள்லாம் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு பிளேட் நிறைய இருந்துச்சு ஸோ ஃபைட்டில் தக தெரியாமல் எங்கேயாவது பட்டா கூட உள்ள பிரச்சனைன்ற மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனில் என்னை ஒப்படைச்சேன் சார்கிட்ட ரொம்ப பூ போல பார்த்துட்டிங்க சார் தேங்க்யூ நல்ல ஒண்டர்ஃபுல் ஃபைட் மாஸ்டர் இந்த படம் பார்க்கும்போது அப்படி தெரியவே தெரியாது நான் சொல்கிறதுக்கெலாம் ரொம்ப மிருகத்தனமாக இருக்கும் இந்த ஃபைட்லாம் நீங்கள் பண்ணது அவுட்புட் பார்த்தேன் சார் ஒண்டர்ஃபுல் ரொம்ப நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க சார் என்ன தேங்க்யூ ஸோ மச் நைஸ் சார் ஆமாம் தேங்க் யூ சார் நெக்ஸ்ட் படத்தில் ஒர்க் பண்ணுவோம் நான் அடுத்தது வந்து நான் ரொம்ப நான் ரீசெண்ட் டைமில் மியூசிக்கை விட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் பார்க்கக்கூடிய துறையாக வந்து எடிட்டிங் அமைஞ்சு போச்சு அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து மியூசிக் கூட கொஞ்சம் ஓரக்கட்டி வச்சுட்டு எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அந்த துறைக்கு இந்த படத்துக்கு சொந்தக்காரரான நம்ம சங்கத்தமிழன் அவர்களோட ஒர்க்கை பார்த்து நான் முன்னிலே பிரமிச்சு போயிட்டேன் ரொம்ப பொறுமைசாலி நல்ல டேஸ்ட்டான ஒரு எடிட்டர் நீங்கள் ரொம்ப ஸ்பேஸ் விட்டு அவர் படத்தோட அவுட்புட் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக வந்திருக்கு மணிரத்தம் சார் ஸ்டைலில் வந்திருக்குன்னா அது கண்டிப்பாக காரணம் இன்றைக்கி தான் ஈஸியாக வந்து மணி சாரில் ஓகே பண்ண மாட்டார் ஸோ ம தனாவோட ரைட் ரைட் ஹேண்ட் நீங்கள் நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் இப்போ ப பண்ணி ஷீகர் பிரசாத் சார் மாதிரி பெரிய பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தோட காஸ்ட்யூம் டிசைனர் மீனாட்சி அனுஷாஜி மீனாட்சி மீனாட்சி காம மேலே சரி ஓகே ஸோ நைஸ் ஒர்க்கிங் வித் யூ நம்ம ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணுறோம் நல்லா நல்லா இருந்துச்சு உங்க காஸ்ட்யூம் செலெக்ஷன் இல்லாமல் இந்த படத்தில் வேறு யாராவது மிஸ் பண்ணித்தனா புதுமா பிள்ளையே பேசியாச்சு ப்ரொடியூசர் பேசியாச்சு எல்லாம் பேசியாச்சு கேமரா தான் முக்கியமா இந்த படத்தோட கேமராமேன் வந்து மஃப்டி படத்தோட கேமராமேன் நவீன்குமார் அதில் தமிழ் பேசுகிற நண்பர் தான் அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கே இந்த படத்தில் வந்து அறிமுகப்படுத்துறது தமிழுக்கு என்னோடய அர்த்தப்படமும் அவர் தான் கேமரா பண்ணுறாரு கண்டிப்பாக தமிழுக்கு வந்து ஒரு முக்கியமான ஃபைன் சந்தோஷ் சிவன் சார் பி சி சிவன் சாரோட வரி வரிசையில் வந்து கண்டிப்பாக நவீன்குமார் பெரிய கேமராமேனாக தமிழில் பேசப்படுவார் இந்த படத்தில் கேமரா ஒர்க் ரொம்ப பெருசாக பேசப்படும் ஸோ இந்த டீம் ஃபுல்லாக இங்கே இதயம் அடியிலேருந்து பெரிய மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சிருக்கோம் உங்களுக்கு இங்கே வந்ததுக்காக தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது டெய்லர் டீச்சர் சரியாக ப்ளே ஆகலை இப்போ சரியாயிடுச்சா ஷூஸ் இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடியும் போது ஒருத்தர் டீசர் நீங்கள் அவசியம் பார்க்கணும் நன்றி தேங்க்யூ சர்வாதிகாரத்தோட சிம்பலா தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு ஸோ ஸ்வஸ்திக் சின் அதோட சிம்பல் அது ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான இது ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ சோ அதனால அந்த சிம்பிளை நாங்கள் கொண்டு வரோம் நான் சாஃப்ட்வேர் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இல்லை நீங்க நீங்க ஸ்டண்ட் கிட்ட சொல்லும் போதே தெரிஞ்சது எனக்கு நிறைய பிளேட் இருக்குது ஆமா அதனால பார்த்துன்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டீங்க சரி ஆக்சுவலாக நிறைய பிளேட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்ட்டா ஹேண்டில் பண்ண சொன்னேன் இதෙන් யோசிக்கிறது இல்ல திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணனும்னு தோணுச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். கலாம்மா அடிமாரா. ஆமாங்க சோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியா ரொம்ப நல்லா பண்ண படம் நான் நம்புறேன் நினைக்கிறீங்களா? சார் ஹிட்லர் போட்டிருக்கீங்க அதில் வந்து கண்ணு இருக்கு இன்னொன்று வந்து நம்ம தேர்தல் ஒரு சிம்பளும் இருக்குது சின்னங்கள் இது எதை பற்றி அரசியல் பற்றியான புரிதல் இருக்குமா இதில் என்ன சொல்ல வரும் ஹிட்லர்னால் ஒரு சர்வாதிகாரம் தான் எல்லாேருக்கும் தெரியும் இடியாம இவங்கெல்லாம் ஸோ இது ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க சொன்னீங்க பட் ஆனால் அந்த சிம்பிள் எதை சொல்ல போகுது சர்வாதிகாரத்தோட ஒருத்தோட சிம்பிளாக தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு ஸோ ஸ்வஸ்திக் சின் அதோட சிம்பிள் அது ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்று ஒரு முக்கியமான இது ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ ஸோ அதனால அந்த சிம்பிளை நாங்கள் கொண்டு வரோம் ஒரு சர்வாதிகாரத்தோட அடையாளமாக மட்டும் கொண்டு வரோம் வேற எதுவும் இந்த இதுகளே வேற எந்த இதுவும் கிடையாது ஹிட்லர் நீங்கள் மனசில் வச்சுட்டு சுவஸ்தி அந்த இதை பார்த்தீங்க பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறேன் சார் இல்லை நீங்கள் சாஃப்டான கேரக்டர் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வேற வந்திருக்காரு செருப்பு கூட போடலை அவரை எப்படி சூஸ் பண்ணீங்க நான் சாஃப்ட்வேர் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இல்ல சார் நீங்க நீங்க ஸ்டண்ட் கிட்ட சொல்லும்போது தெரிஞ்சது எனக்கு நிறைய ப்ளேட் இருக்குது ஆமா அதனால பார்த்தேன்னு சொல்லும்போது ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டீங்க சரி இல்லை ஆக்சுவலா நிறைய ப்ளேட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ண சொன்னேன் நம்ம சாஃப்டா ஆடா தெரியல நீங்களே நம்மள நம்மளையும் சொல்லக்கூடாது ஹீரோயின் கேட்கலாம் வாட் யூ திங்க் அபவுட் மீ ஐம் ஐ சாஃப்ட் you have to see the movie to see more shades of sir i also got shocked படத்தை பார்த்தா என்னோட புரட்டு குணம்லயே தெரியும் சார் இன்னும் சொல்லவே இல்லையா உங்களை பத்தி இல்லை நான் விஜய் மினி சார சூஸ் பண்ணல விஜய்னி சார் தான் என்ன சூஸ் பண்ணாரு ஒரு படம் பண்ணுவாங்கன்னு கூப்பிட்டாரு கதை ஏதாவது இருக்குதா சொல்லுங்க அப்படின்னாரு நான் இந்த ஹிட்டரோட தான் நான் முதல்ல எழுதின கதை நான் படமா பண்ணணும்னு நினைச்சது அது ஆனா அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் படை விரேன் படை விரைன்னு பண்ணேன் சோ இந்த கதை சாருக்கு சரியா இருக்குன்னு நான் நம்பினேன் சோ நான் போய் சொன்னேன் அவருக்கும் பிடிச்சிருந்தது அப்படி தொடங்கப்பட்டது விஜயினி சார் இது வந்து உங்களுக்கு क्वेश्चन இங்க இருக்கீங்க ஓகே இது வந்து पर्सनலான क्वेश्चन தான் விட்டுருங்க வேணா சரிங்களா நீங்க வந்து செருப்பு போடாத காரணம் என்ன என்ன ஏதோ ரகசியம் இருக்கா இது அப்படி ஒண்ணு இல்ல திரிய மனசுக்கு தோணுச்சு இதையும் பெருசா யோசிக்கிறது இல்ல திரியன ஒரு நாள் ஸ்டாப் பண்ணினு தோணுச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன் திரியன ஆரம்பிக்கும்னா ஆரம்பிச்சிரலாம் அவ்வளவு இப்போ இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க நீரன் கிட்ட வந்து பேசும்போது ஒரு வேவ் வேவ் லைன் வர்க் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிகேஷன்காக நீங்க விட்டீங்க மற்ற இரண்டும் எப்படி சார் தம்பி என்னது சொல்கிறது நான் பண்ணுற படங்கள்லாம் சீரியஸான படங்கள்றதுனால நமக்கு வந்து ரொமான்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்தில் வர்றதில்ல பெரிய இலக்கு ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ணுற நோக்கத்துலேயே எல்லா கதைகளுமே அமையுதுன்றதுனால இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துறாரு எல்லா படமே கொஞ்சம் ஆக்ஷன் மோட்லேயும் சீரியஸாக ஹீரோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தால் இன்னும் நிறைய பேசியிருப்பேனே ஷூட்டிங் ஸ்பாட்டில் அது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோமே அப்படின்லாம் கிங்ஸ்லேயே கிங்ஸ்லேயே கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு வருவீங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டைலிஷ் ஆ வந்து அப்படியே சொல்லி அனுப்பினது இல்லப்பா இது புதுசா எடுத்தேன் வேற எதுவும் இல்ல அதெல்லாம் இல்லங்க பாவங்க ஷூட்டிங் போயிருக்காங்க இது முதல் மேடை வேற கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு முதல் மேடை எப்படி இருக்கு வீட்டுல இருந்தா யோசிச்சுட்டு வந்தியா அதுல இது முதல் மேட்டர் சூப்பரா இருக்கு படத்துல எப்படி விஜயாண்டனி சார் கூட நீங்க வந்தா சார் ஜாலியா இருப்பாரு நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது சார் எப்பவுமே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியா இருப்பாரு டெரோர்லாம் கிடையாது சாஃப்ட் தான் அதாவது ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரிங்கிறது எல்லாருக்குமே ஊருக்கே உலகத்துக்கே தெரியும் அவருடைய சொஸ்திகா சின்ன இருக்கு பாருங்கள் அதை நீங்கள் குறிப்பிட்ருக்கீங்க இங்கே அது ஒரு மத குறியீடு அது மட்டும் இல்லை அவர் அடிக்கடி வந்து காளியை பற்றி புகழ்ந்து பேசுவார் காளி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது காளியினுடைய குற்றப்பார்வை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர் ஆக ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக ஹிட்லரை காட்டுறீங்களா நாங்கள் அப்படியே எதுவும் காட்டவும் இல்லை அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இந்த படத்துக்கும் இல்லைன்றதுனால நீங்கள் ஹிட்லரை ஒரு சர்வாதிகார ஒரு இதுவாக மட்டும் பார்த்தா போதும்னு தோணுது எனக்கு மற்றபடி இதுக்கு வந்து வேற எந்த மத அடையாளமோ இதுவோ எதுவுமே கிடையாது முக்கியமாக ஹிட்லருங்கிற ஹிட்லர் குறிப்பிடவும் இல்ல ஒரு படிமம் அவ்வளவுதான் உயர்த்தி காட்டுற ஒரு தமிழ் சினிமா நீங்க இது ஹிட்லர் வந்து கதாநாயகன் சொல்லுதுன்னு நீங்க சொல்ல முடியாது நான் வந்து இந்த தலைப்பை வச்சு நான் சொல்றேன் படத்தோட தலைப்பு வில்லனுக்குண்டான தலைப்பாகவும் இருக்கலாம் இல்லையா ஓ அப்படினா கதையினுடைய நாயகன் எதிர்நாயகனா கதையினோட நாயகனை மட்டுமே தலைப்பா வைக்கணும்னு ஆமா இல்ல எனக்கு அதுதான் புரியல நீங்க வந்து கருத்தை நான் நினைக்கிறேன் அது அதோட யார் சொன்னா அவர் சொன்னதுல ஏதாவது குறியீடா இருக்கா அப்படின்னு போனா கிடையாது இந்த படத்துக்கு அந்த வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி ஒரு போராட்டம் அப்படிங்கறத வந்து நம்ம எந்த விதமா போராட அப்படிங்கிறத வந்து நம்ம நம்மளோட எதிரி தீர்மானிக்கிறாங்கிற ஒரு மாவோட அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகள நான் நம்புறேன் இதை வந்து அதனால இத நம்ம கொண்டு வரோம் ஹிட்லருங்கிறத வந்து ந ஒரு ஒரு சர்வாதிகாரத்தரோட அடையாளம் ஒரு சர்வாதிகார ஒரு ஒரு மனிதன் ஒரு சர்வாதிகாரத்தை அடைஞ்சிடக்கூடாது ஒரு ஹிட்லரை ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முனைப்பு தான் இந்த படம் துப்பாக்கிதால ரத்தம் வந்துருது சார் ஏன்னா இதுல ரத்தம் இருக்கு இந்த படத்துல சார் இங்க சார் உங்களுடைய ப்ரீவியஸ் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அது எக்ஸப்ஷனலி மேட் ஃபிலிம் இந்த படத்தில் நீங்கள் தான் ரிட்டன் ஸ்டோரி அப்படின்றதால திங்க் அபவுட் திஸ் இல்லையா ரெண்டு விதமாக நம்ம வந்து கதைகள் எழுதுவோம் நான் தோணுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று நம்ம வந்து சில படங்கள் பார்ப்போம் நம்ம ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும் அந்த பிடிச்ச படங்களை ரெஃபரன்ஸாக வச்சுட்டு நம்ம ஒரு கதை இயசிப்போம் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம பாதிச்சத வச்சு கதை எழுதுவோம் எல்லாருக்குமே இது அந்த முதல் கருங்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருந்து ஒன்னுதான் கிடைக்குது நம்புறேன் நான் என்னோட ஒரு ஒரு நாள் பயணத்துல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அத பேஸ் பண்ணி யோசிக்கும்போது இப்படி ஒரு கதை வந்தது இது வந்து ரியல் லைஃப் இன்ஸ்டன்ஸ்ல இருந்தே வருதுன்னு சொன்னா எனக்கு கேள்வி புரியல ரெண்டு தலைப்பு ஒரே தலைப்புனா எனக்கு புரியல சார் ஒரு படத்தோட தலைப்புங்கிறது கதாநாயகனை மையப்படுத்தி இருக்கலாம் கதையோட கதையோட கருவ மையப்படுத்தி இருக்கலாம் சரிங்களா நான் இந்த படத்தோட கருவ மையப்படுத்தி இந்த ஹிட்ல இருக்கிற டைட்டில் வச்சிருக்கேன் கதாநாயகனை மையப்படுத்தி மயப்படுத்தி இல்லை படத்துல நடிக்காதவங்களை பத்தி நம்ம பேசி அதை ஒரு இது பண்ண வேணாம் அவங்க உண்மையிலேயே இந்த படத்துல ரொம்ப இன்வால்மெண்டோட ஒரு ஹீரோயின் இதுதாங்க பட் அவங்க பர்சனல் ரீசனால அவங்களால வர முடியல அவங்க ஃபேமிலியில ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸா இருந்ததுனால அவங்க கூட வந்து பாத்துக்க வேண்டியதாயிடுச்சு அதனால அந்த போனாங்க ரெண்டு நாள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயின் கண்டிப்பா வேணும் அதுவும் என்னோட கேரக்டர் ஏற்ற மாதிரி வேணும் விஜய் நிசாருக்கு அப்டாவும் கரெக்டா இருக்கணும் சோ அதில் நிறைய ரெண்டு நாள் உட்காந்து இருக்கிறத நாப்பாத்திரமே பிச்சுட்டு யார் யார் இருக்காங்கன்னு பார்த்து அப்படி ஒரு இதுல ஒரு போட்டோஸ் பார்த்தோம் அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு அது வந்து மோஸ்ட்லி என்னோட கேரக்டர் ஆப்டா இருக்க மாதிரி தெரிஞ்சது அப்புறம் அவங்க என்ன படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் ஒரு படம் மண்மதுரையில இருந்தாங்க அவங்க ஒரு விதத்துல ஒரு பூமிங்காவோட ஒரு சாயல் இருந்தது எனக்கு பூமிங்கா அவங்களோட அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும் ஸோ அதே மாதிரி என்னோட ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் இல்லாமல் அவளுக்குள்ள ஒரு பெயின் இருக்கு அவளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது லைஃப்ல ஒவ்வொரு தடவையும் தோத்து தோத்து வந்து நிற்கிற ஒரு பொண்ணு அவ சோ அந்த பெயினை தாங்குற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு சோ அது ரியாசமா நான் அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புனேன் சோ அப்படியே உள்ள வந்தாங்க உம் உம் ஆக்சுவலா நெக்ஸ்ட் இயர் ரெண்டு மூணு படம் மியூசிக் பண்ணலாம்னு இருக்கேன் இந்த படத்துல நான் பாடிக்கேன லியன் சஸ்பென்ஸ்னு வச்சிருக்காங்க சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்ஸாக விட்டுருக்காமா நான் பாரிக்கு என்றது சஸ்பென்ஸா வச்சிடலாம் ஓகே நான் பாரிக்கு என்ற சஸ்பென்ஸா இருக்கட்டும் அப்படியே தெரிஞ்சு அவங்களுக்கு மட்டும் தெரியட்டும் வேற யாருக்கும் தெரியக்கூடாது ஓகேவா நமக்குள்ள மட்டும் வச்சுக்கலாம் ஃப்யூச்சர்ல சொல்லிக்கலாம் இந்த ஒரு பாட்டு பா பாட்டு பாத்திருக்கேன் ஹிட்லர் படத்தின் பத்திரிக்கையாளர் காட்சிக்கு வந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும் இப்போது போட்டோ ட்ரைலர் இப்போது இந்த பிரஸ் மீட் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம் ஆஹ் டெஃபனட்டா எந்த சேலஞ்சஸ்மே கிடையாது ஆக்சுவலி வந்து இதுக்கு முன்னாடி நாங்க ஸ்பீச்ல சொன்ன மாதிரி தான் ரெண்டு பேருமே வந்து சாரோட சாங்ஸ்க்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பட் ஆனா வந்து என்னன்னா இந்த படத்தை பொறுத்த மட்டும் சாங்ஸ் வந்து தனா வந்து நரேட் பண்ண ஸ்டேஜ்லேருந்து என்னென்னா சாங்ஸ் வந்து படத்துக்கு தேவையான சாங்ஸ் மாத்திர்தான் இருக்குது இந்த சென்ஸ் வந்து இதை வந்து ஒரு ஒரு கட் பண்ணி ஒரு இடத்துல ஒரு சீன் போயிட்டுருக்கு இருக்குது அங்கேயிருந்து கட் ஆகி ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வேறு இடத்துல ஒரு சாங்கோ அப்படிப்பட்ட ஒரு சாங்ஸே இல்லை இந்த படத்தில் எல்லாமே படத்தோட சேர்ந்து அந்த படத்தோட கோரோட என்ன சாங்ஸ் இருக்கோ அப்படிப்பட்ட ஒரு இதுதான் அண்ட் ஆக்சுவலி வந்து இதில் ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது ஏன்னா வந்து எப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி தான் சரோட இவ்வளோ படம் நம்ம கேட்டிருக்கோம் பாட்டு ஸோ நம்ம பாட்டை வந்து அவர் அவர் வந்து கேட்டு அவர் அதை ஜட்ஜ் பண்ணும்போது அவரோட ஃபீட்பேக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அண்ட் அவருமே வந்து பயங்கர ஸ்வீட் ஃபர்ஸ்ட் டே வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு அவர் வந்து எங்களோட ஒர்க் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஸோ அதனால இந்த படம் போட்டு மட்டும் எங்களுக்கு சேலஞ்சஸ்ன்னு எதுவுமே இல்லை